அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to 2025. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் இல்லாமல் எல்லா வருஷமும் எல்லாருக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். இன்றைக்கி என்னது வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நோன்பு ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? ஸோ அதனால் என்னுடைய கிச்சனை தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் போர் அடிக்காது. நானும் கிச்சனை இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம், நாளை க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி எப்படியாச்சும் க்ளீன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். ஏற்கனவே பெட்ரூமு, ஹாலு, பாத்ரூம் இதெல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்பவே பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ் கண்டெய்னர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாமே மாற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு இதில் வந்து ஏலக்காய் தூள், சீரகத்தூள் இதெல்லாமே வச்சுருந்துருப்பேன். ஏற்கனவே ஒரு 4 கிளாஸ் கண்டெய்னர் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்துருக்கேன். ஸோ அதில் மாற்றி வச்சுட்டு மிச்சத்தை வந்து வாஷ் பண்ண போடலாம்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இன்னுமே கமெண்ட்டில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. நான் அது எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக ரிப்ளை பண்ணுறேங்க. சிஸ்டர், நீங்கள் எப்படி இந்த சமையல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறீங்க. நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கற்றுக்கிட்டது. சமையலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலை இருக்கும். இப்போ நான் ஷேர் பண்ணுற ரெசிபிஸ் எல்லாமே எப்படி சொல்கிறது, எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது, அப்புறமா எங்கள் அம்மா, அப்புறமா என்னுடைய தங்கச்சிலாம் நல்லாவே சமைப்பா. ஸோ அவங்களோட ரெசிபிஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு நோன்பு ஆரம்பிக்கும் போது வீடு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுனால இந்த வீட்டு வேலைகள் எல்லாமே நான் மட்டுமே தான் செய்வேன். இங்கே நான் தனியாக தானே இருக்கேன். ஆனால் எல்லா வேலையும் மொத்தமாக என்னால் செய்ய முடியாது. நான் ரொம்பவே டயர்டாயிருவேன். அதனால் வந்து பிரித்து பிரித்து செய்வேன். ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு நாளைக்குன்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து செய்வேன். இப்போ செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஆயிடுச்சு. என் பையன், குட்டி பையன் வந்து எப்போ தூங்குறானோ அந்த டைமில் வந்து நான் எல்லா வேலையும் பார்த்து முடிக்கிறதுக்கு வந்து நான் மோஸ்ட்லி வந்து ட்ரை பண்ணுவேன். இப்போ கூட என்னுடைய பையனை தூங்க வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போ எந்திப்பான்னு தெரியாது. குழந்தை வந்து எப்போ எந்திக்கும் எப்போ முழிக்கும்னு நம்மளுக்கே தெரியாது இல்லையா? அவன் எழுந்துட்டான்னா கண்டிப்பாக வந்து என் மடியில் தான் உட்காருவான். இல்லைன்னா என்னை தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். இது வந்து எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே. கொஞ்சம் பசங்க வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ரிலாக்ஸாக நம்ம வேலையை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் எல்லா வேலையும். இப்போ வந்து கிச்சனில் மேலே வந்து ஃபஸ்ட்டு செல்ஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் முதல்ல ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். செல்ஃபில் இருக்க ஜாமான்லாம் மேலே எடுத்து வச்சுட்டு நியூஸ் பேப்பர் போட்டிருப்பேன் எப்போவுமே. எங்கள் அம்மா வந்து எப்போவுமே நியூஸ் பேப்பர் போடுவாங்க கிச்சனில். ஸோ அந்த பழக்கம் தான் எனக்குமே. ஸோ அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா டஸ்ட் எல்லாமே அந்த நியூஸ் பேப்பர்லேயே கொஞ்சம் வந்து அடங்கியிருக்கும். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணும்போது. இப்போ ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக லைசாவில் கலந்து விட்டுட்டு கிச்சன் செல்ஃப் ஃபுல்லாகவே நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து பூச்சி போட்டு எதுவுமே வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்து தண்ணியில் முக்கி முக்கி சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு தெரிஞ்ச வேலை, நான் பார்க்குற வேலைகள் என்னெல்லாம் தான், அந்த எப்படி சொல்கிறது, வீடை பெருக்கிறது, பாத்திரங்கள் கழுவுறது, அப்புறமா என்னோடய யூனிஃபார்ம் நான் துவைச்சி போடுறது. டெய்லி தூங்கி எழுந்த உடனே பாய் தலகாணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்ஷீட்லாம் மடித்து வைக்கணும். அப்புறமா வீட்டை பெருக்கணும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், மண்டையிலே கொட்டு விழும் நறுக்கு நறுக்குன்னு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் பார்த்துருவேன். இந்த மாதிரி நோன்பு ஆரம்பிக்கும் போது சின்ன வயசில் வந்து நானே, என் தம்பி, என் தங்கச்சி, எங்கள் அத்தா, எங்கள் அம்மா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் வேலை பார்ப்போம். அப்போ எனக்கு தெரிஞ்ச சமையல் வேலைன்னு பார்த்தா எனக்கு எதுவுமே தெரியாது தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. சோறு வந்து வடிச்சிருவேன். அப்புறமா உருளைக்கிழங்கு வந்து இருக்கும் இல்லைங்களா, உருளைக்கிழங்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அது நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். அந்த ரெண்டு வேலை தான் உருப்படியாக பண்ணுறது. மற்றது வீட்டை பெருக்கிறது, சாமான் கழுவுறது, இந்த குட்டி குட்டி வேலை தான். அந்தளவுக்கு எந்த வேலையும் நான் பார்க்கல. அம்மா தான் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மாமியாரும் அப்படி தான் என்னை, அதாவது கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்து அவங்களே தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. என்னால் முடிஞ்ச வேலை சின்ன சின்ன நறுக்கி கொடுக்கறது, அம்மா வீட்டை பெருக்கிறது, சாமான் கழுவுறது, இந்த மாதிரி வேலைகள், துணி துவைக்கிறது, இதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பெண்டை நிமித்திட்டாங்க நம்மளை. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, சின்ன வயசுலேயே வந்து பெரிய பையனை வந்து பெற்றெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. என் பெரிய பையன் பிறந்ததுக்கப்புறம் நான் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்திருந்தேன் இல்லையா. அப்போ வந்து என் பையன் வந்து நைட்டு ஃபுல்லாகவே தூங்கவே மாட்டான். காலையில் தான் தூங்குவான். நைட்டு ஃபுல்லாக அவன் தூங்காதனால நானுமே முழிச்சிருந்து தொட்டிலில் ஆட்டு ஆட்டுன்னு போட்டு ஆட்டுவேன். 2 மணி நேரம் ஆட்டுவேன், 3 மணி நேரம் ஆட்டுவேன், தூங்கவே மாட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பகலில் நல்லா தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன். பகலில் தூங்குறதுனால எங்கள் மாமிக்கு வந்து கோவம் வந்துடும். என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து காலையிலே எந்திரிச்சிருவாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளும் அப்படி தான் எந்திரிக்கணும்னு சொல்லி தான் எல்லார் மாமியாரும் எதிர்பார்ப்பாங்க. கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் ஓகே தான், நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, அவங்களெல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. தூங்கிடுவேன், தூங்க ஆரம்பிச்சிருவேன். 7 மணிக்கே எந்திரிச்சு பாத்திரங்கள்லாம் கழுவணும் இல்லையா, அதனால் எங்கள் மாமியாரே போய் கழுவாங்க. அங்கே வந்து நான் எந்திரிக்காதனால நான் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, நான் எழுந்திருக்காதனால எங்கள் மாமியார் வந்து கழுவுற பாத்திரம் வந்து எனக்கு டமால் டுமில்னு சத்தம் கேட்கும், உருட்டி பெரட்டி எடுத்துருவாங்க. அப்புறம் தான் ஐயையோ தூங்கி தொலைச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஓடி போய், மாமி நான் கழுவுறேன் மாமி, நான் பாத்திரம் வாஷ் பண்ணுறேன் மாமின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்கள் மாமியாரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீ இதை பண்ணணும், இதை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் ரொம்ப வந்து ரூடாலாம் சொல்ல மாட்டாங்க. ஆக்ஷன் வழியாக தான் காமிப்பாங்க. நான் எழுந்திருக்கல அப்படின்னா அங்கே பாத்திரங்கள் வந்து டமால் டுமில்னு உருள ஆரம்பிச்சிரும். அப்படி பார்த்தா நான் பண்ணுறதும் தப்பு தானே, நானுமே கரெக்டாக இருந்திருக்கணும். என் பையன் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டான்னு சொன்னனால காலையிலே தூக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு மாமியாரை வந்து சமாதானப்படுத்திடுவேன். அப்போ மாமியார் சொல்லுவாங்க, நீ வந்து பையன் தூங்கும்போது தான் நீ தூங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சம்டைம்ஸ் தூங்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு சில வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, ஆனால் எல்லாத்தையும் அவங்களே தான் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. அவங்கள எந்த குறையும் சொல்ல முடியாது. எங்கள் மாமிக்கு வந்து டென்ஷன் ஆகிற விஷயம்னு சொன்னால் காலையிலே தூங்குற டைமில் மட்டும்தான். காலையிலே எந்திரிச்சிடணும். என்ன என்ன ஆனாலும் எது ஆனாலும் 7 மணிக்கே நான் வந்து கரெக்டாக எழுந்துடணும். ஸோ இது ஒன்று மட்டும்தான். இந்த மாதிரி நோன்பு ஆரம்பிக்கிற நேரத்தில் ரம்ஜானாக இருந்தாலும் ஹஜ்ஜி பெருநாளாக இருந்தாலும் நான் எங்கள் மாமியார்லாம் சேர்ந்து காலையிலே வந்து வேலையை ஆரம்பிச்சிருவோம். நான் வந்து வீடு கழுவும் போது தண்ணிலாம் எடுத்து ஊற்றுவேன். மாமி வந்து வீடை ஃபுல்லாகவே கழுவிட்டுருவாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நாங்கள் வந்து வேலையை பார்த்துக்கிருவோம். அதுக்கப்புறமா இடையில வந்து தான் என்னுடைய தங்கச்சி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னுடைய ஹஸ்பண்டோட தம்பிக்கு தான் என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான், எங்கள் மாமியார், என் தங்கச்சி எல்லாருமே 3 பேரும் வரிஞ்சு கட்டிட்டு காலையிலே வேலையை வந்து ஆரம்பிச்சிருவோம். தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கூட்டு வர்ற வரைக்கும் எங்கள் மாமியாரும் நானும் தான் ஒன்றா மண்ணமாக வேலையெல்லாம் பார்ப்போம். அவள் வந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா எங்கள் மாமியாருக்கு வந்து வேலையே கிடையாது. நானும் என் தங்கச்சியும் தான் மாற்றி மாற்றி பார்த்துக்குறோம் எல்லா வேலையும். அதுக்கப்புறமா நானுமே என்னை வந்து மாற்றிக்கிட்டேன். சீக்கிரமாக எழுந்திருக்கிறது காலையிலே, அப்புறமா ஒரு சில வேலைகள்லாம் பார்க்குறது. நான் பாத்திரம் தேய்ச்சி கொடுத்தோம்னா என் தங்கச்சி வந்து வாஷ் பண்ணி வச்சுருவா, இல்லைனா அவள் தேய்ச்சி கொடுப்பா, நான் வந்து வாஷ் பண்ணி வைப்பேன். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி நானும் என் தங்கச்சியும் வேலையை பார்ப்போம். எங்கள் மாமியாருக்கு ஃபுல் ரெஸ்ட்டு கொடுத்துட்டோம். அவங்கள வந்து ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டோம். அவங்களோட வேலை என்னென்னா எங்களுடைய பிள்ளைங்களை பார்த்துக்குருவாங்க, எங்கள் பசங்களை வந்து பார்த்துக்குருவாங்க. பிள்ளைங்களை சேவிக்கிறது, கடை கூட்டு போகிறது, பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் நான் யாருமே பார்த்ததில்லை. எங்கள் மாமியாருக்கு வந்து பிள்ளைங்க, பேர பிள்ளைங்கன்னா ரொம்பவே உசுராக இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறது, இப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க இல்லாமல் ஒருத்தவங்க வந்து வீட்டில் பெரியவங்க இப்போ இல்லை அவங்க. ஸோ அவங்களுக்காக எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க. அவங்க ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்க பெரியவங்க இல்லைன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு பாருங்களேன், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போம்லாம் ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போதும் சரி, யோசிக்கும் போதும் சரி, எங்கள் மாமியார் இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மண்டையில் வந்துட்டு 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 தான் போகுது எனக்குமே. ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் மாமியார் வந்து ரொம்ப ரூடாக நடந்துக்கிருவாங்களா அப்படிலாம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் மாமியார் மருமகள் இருந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் வரும். பட் அந்தளவுக்கு ரொம்ப ரூடாலாம் கிடையாது. அவங்க ரொம்ப நல்லா தங்கமான டைப்பு தான். ஆனால் என்ன, அவங்களுக்கு வேலை பார்க்கணும். வேலை பார்க்கலனா மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் கோவச்சிக்கிருவாங்க. மற்றபடிலாம் அவங்கள எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அப்பத்துலேருந்து அவங்கள பார்த்து பார்த்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டது தாங்க இதெல்லாம். எப்படின்னா, நான் சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், நான் வந்து வீட்டு வேலை பார்க்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பண்ணுறேன், ஏதாவது டீ போடுறது கூட எங்கள் மாமியாரோட ஸ்டைலில் தான் நான் வந்து டீ போடுவேன். ஸோ அந்தளவுக்கு அவங்கள பார்த்து பார்த்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. என்னுடைய செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் எங்கள் மாமியார் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 20 நாள் இங்கே இருந்தாங்க. இருந்து என் பையனெல்லாம் சூப்பராக பார்த்துட்டு தாங்க போனாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது.
இப்போ என் குட்டி பையன் வந்து பார்க்குறதுக்கு எங்கள் மாமியார் மாதிரியே இருப்பான். அதாவது அந்த கலர்லேருந்து பேசுகிறது, நடக்கிறது, இது எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது எங்கள் மாமியார் மாதிரியே பண்ணுறானே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாமே பார்க்குறதுக்கு அவங்க இல்லைங்கிறத நினைக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு செகண்ட் வந்து நினச்சிக்கிட்டே தான் இருப்போம் நாங்கள் எல்லாருமே. இன்ஷால்லா நீங்கள் எல்லாருமே நோன்பு நேரத்தில் வந்து துவா பண்ணும்போது எங்கள் மாமியாருக்கும் சேர்த்து நீங்கள் துவா பண்ணுங்கள். எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாருக்கும் இறைவன் வந்து சொர்க்கத்தை நாடட்டும் இன்ஷா அல்லாஹ். நானுமே எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள். கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி ஒதுக்கி வச்சுட்டேன். எந்த ஒரு ஜாமானும் வாங்கலை. நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கி ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒரு செல்ஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து மத்தியானத்துக்கு சமைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் மீன்காரம்மா வந்திருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சமாக மீனை வாங்கிட்டு கொஞ்சமாக ரசம் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து துபாய் போயிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னும் வர்றதுக்கு வந்து ஒரு வீக் கிட்ட ஆகுங்க. அதனால் எனக்கும் என் பையனுக்கும் மட்டும்தான் சமைச்சிருந்தேன் கொஞ்சமாக. இப்போ என் பையன் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொஞ்சமாக சாப்பிடுவாப்புல. என் பையனுக்கு பொம்மை படம் போட்டு வச்சுட்டு தான் வேலையெல்லாம் பார்க்குறேன். கொஞ்ச நேரம் அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்படியே நேரம் வந்து சரியாக போயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்டே இருக்கும். கொஞ்சம் அழுக்கு சேர ஆரம்பிச்சிருச்சுன்னா நான் மறுபடியும் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். இந்த பிவிசி மேட்டை போட்டது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிவிசி மேட்டை மட்டும் எடுத்துகிட்டு அந்த பிவிசி மேட்டை மட்டும் நம்ம வாஷ் பண்ணி போட்டால் போதும். ஃப்ரிட்ஜை மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். இந்த ஓரத்தில் மட்டும் கொஞ்சமாக டஸ்ட் இருந்தது. இந்த காய்கறிலாம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த டப்பாலேயும் கொஞ்சமாக டஸ்ட் இருந்தது. காய்கறி கொஞ்சமாக தான் இருந்தது அதில். அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நோன்பு வர்றதுனால நோன்பு டைமில் இஃப்தார் ஸ்நாக்ஸ்லாம் நிறையவே போடுவேன். ஸோ அந்த ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லாங் வீடியோவும் போடலான்னு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எப்படியாச்சும் லாங் வீடியோவும் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பிவிசி மேட் வந்து கழுவ போட்டிருந்தேன். ஸோ அதுவுமே நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது ரொம்ப நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து செட் பண்ண வேண்டியது தான். இன்னமும் கொஞ்சம் வேலைகள்லாம் பெண்டிங்கில் இருக்குது. நோன்பு வர்றதுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் வேலைகள் வந்து நான் முடிச்சிருவேன். என்னுடைய சின்ன பையன் எழுந்துட்டாப்புல, அழுகிற சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ எழுந்துட்டாம்னா என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியாது. இப்போ பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட விளாண்டுட்டு அவனை தூங்க வச்சுட்டு தாங்க மறுபடியும் வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். எனக்கு இனிமேல் வந்து பாய் அலசுகிற வேலை, அப்புறமா பெட்ஷீட் கவர், கர்டன்ஸ் துணியெல்லாம் வந்து துவைக்க போடணும். ஸோ இந்த மாதிரி வேலைகள் மட்டும் இருக்குது. அதையுமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து முடிச்சிருவேன். இவ்வளோ தாங்க என்னால் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட முடிஞ்சது. நீங்கள் உங்கள் வீட்டில் நோன்புக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் கொஸ்டின் என்கிட்ட கேட்கணுன்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் எல்லாமே லாங் வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜையும் ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாங்க. பாய்.